இப்படித்தானே எல்லா ஜோசியர்களும் நட்சத்திர பொறுத்து திருமண பொருத்தம் பார்த்து எல்லார் வாழ்க்கையும் ஜோதிடத்துல கட்டுட்டாங்க. இதை நான் 1990ல சொல்லும் போது எல்லாரும் என்ன சண்டைக்கு வந்தாங்க. நட்சத்திர பொருத்தம் பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு சொல்லும் போது நீ தருதலையா வந்து வாசிக்க அப்படின்னு என்னை சொன்னாங்க. இப்ப இவர் வந்து நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னு சொன்ன உடனே இவர் சொல்றதே நியாயமாயி போச்சு. அப்ப நாங்களாம் சொன்னீங்கன்னா எரிச்சாங்க. 1992ல முத முத திருமண பொருத்தத்துல நட்சத்திர பொருத்தமே பயன்படாது, அது முற்றிலும் தவறு அப்படின்னு சொல்லி சொல்றேன். யாருமே கேட்கல. நகரம் சந்திரன் கான்செப்டை பத்தி நான் எவ்வளவு விளக்கிட்டேன், அது யாரும் கேட்கிற மாதிரி இல்லை. இப்படி வர முடியணும்ல, அறவேக்கடா இருந்துட்டு வாயிலேயே பேசக்கூடாதுல. நட்சத்திர பொருத்த வேலை செய்யாதுங்கிறது எந்த அதிக பேசித்தனமான ஜோதிடத்துல பப்ளிக்ல பேசக்கூடாது. 4 பேர் படிச்சவங்களும் கேட்பாங்க, படிக்காதவங்களும் கேட்பாங்க. அப்ப நீ காட்டுற தவறான வழிகாட்டுதல் அது ஜோதிட உலகுக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தும்ல. நீ தற்கொலையா இருக்குன்னு தற்கொலையா இருந்துட்டு போ, அதுக்கு போயிட்டு எதுக்கு பப்ளிக்ல போய் பேசுற? எவை மேலேயே உள்ள காட்டுறதை ஜோதிடத்து மேல எது காட்டுற? இருக்கிறதெல்லாம் கேன போய் நீங்க தான் காரியக்காரிங்க மாதிரி பேசுறாங்க. எங்க ரெட்டை குழந்தைக்கு ரெண்டு ஏன் நினைச்சு ரெண்டு பேரும் பலன் சொல்ல சொல்லுங்க, ரெண்டு பேருக்கும் ரெண்டு பலனு இவ வரிசையா உடனே தெரிஞ்சு வருவாங்க. அதெல்லாம் பப்ளிக்ல வச்சு கேட்கணும். 2 மணி நேரத்துக்குள்ள பிறந்த எல்லாத்துக்கும் ஒரே ஜாதகம் தானே. இவர் டயத்தை மாத்தி லக்கணத்தை மாத்தி போட்டோன்னே அப்ப 2 மணி நேரம் வித்தியாசத்துல முட்டாள்தனமா ஆஸ்பத்திரியில குறிச்சு கொடுக்குறாங்க. ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் இந்த தவறு வரும்னு சொல்லலாம். ஜாதகம் கிடையாது கிடையாது. நட்சத்திரம் என்பது வானவீதியில இருந்து ஆற்றலை பெறுகிறது. பஞ்சபூதங்கள்ல நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்றோம் இல்லையா? இந்த ஆகாயம் தான் நட்சத்திரங்களால் ஆகப்படுகிறது. அந்த நட்சத்திரங்கள்ல இருந்து ஆற்றல்கள் வழங்குகிறது. இந்த 4 பூதங்கள் பூமியில இருக்கு.
Office politics can ruin your career and block
ராசி எதுக்காக பயன்படுத்துறோம்? நட்சத்திரம் எதற்காக பயன்படுத்துறோம்? ராசி என்பது நம்ம பூமிக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைப்பட்ட இடைவெளி இருக்கு இல்லையா, அதுதான் ராசி.
அது ஒரு கற்பனை எல்லை கோடு. அந்த கோட்டுக்கு நேராக மில்கி வேல போய் கனெக்ட் பண்ணோம்னா அந்த கேப்புக்குள்ள எந்தெந்த நட்சத்திரங்கள் இருக்கோ அந்த நட்சத்திரங்கள் 27 நம்ம பூமிக்கு தொடர்புடையவை. அதனாலவே சந்திரன் போகக்கூடிய பாதைக்கு நேரா எந்த நட்சத்திரம் இருக்கோ அதைத்தான் நாம் சந்திரன் பயணிக்கக்கூடிய நட்சத்திரம் தசை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப திசையை வந்து இரு வகையாக நம்ம முன்னோர்கள் கணிச்சிருக்காங்க. நம்ம இந்திய ஜோதிட முறையில மட்டுமே சந்திரனை கணிச்சிருக்காங்க, சந்திரனை பயன்படுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம சந்திரனுக்கும் பூமிக்கும் உள்ள இடைப்பட்ட இடைவெளியை நம்ம பூமியில் உள்ள கடிகார மணிப்படி ஒரு நட்சத்திரத்தை சந்திரன் எவ்வளவு நேரம் கடக்கின்றார் என்பதை காட்டுகின்றன. அதே சந்திரனிலிருந்து நட்சத்திரத்தின் இடைவெளி அதிகமா இருக்கு இல்லையா, அதனால அந்த இடைவெளியை விம்சோத்தரி தசா என பகுக்கின்றனர். இதை வச்சுதான் நம்ம விம்சோத்தரி தசான்னு சொல்லிட்டு நம்ம தசா வருடம் கணிக்கிறோம். பஞ்சாங்கத்துல சந்திரன் இத்தனை மணியில இருந்து இத்தனை மணி வரைக்கும் இந்த நட்சத்திரத்தை கடக்கிறாருன்னு குறிக்கிறோம். அப்ப இந்த ராசி எங்க இருக்கு, பாவம் எங்க இருக்குன்னே யாருக்கும் தெரியாம ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. 100க்கு 90% ஜோதிடர்களுக்கு இந்த விவரங்கள் தெரிவதில்லை. அதனால நட்சத்திரம் என்பது பாவத்தை குறிக்கும். நட்சத்திரத்திற்கு கீழே உள்ள சந்திரன் கூடிய இடைவெளிக்குள்ள நியர்பையா இருக்கிறது கூட கிரகங்களை குறிக்கும். அப்ப அந்த சந்திரனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே இந்த ராசி மானத்துக்கு உட்பட்டவையே. இந்த ராசியை வைத்துதான் கிரகங்களை அடைக்க முடியும். பாவங்களை வைத்துதான் நாம் பலன் கூற வேண்டும். ராசி என்பது பொதுத்தன்மை, பாவம் என்பது தனித்தன்மை. ஒவ்வொரு ஜாதகமும் தனக்கென உரிய தனிப்பட்ட குணநலன்களை கொண்டது. ஒவ்வொரு ஜாதகமும் தனித்தன்மையானது. இது பாஸ்கர முறையில் மட்டுமே இது பயன்படுத்த முடியும்.